கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற தனியார் பேருந்து விபத்துக்குள்ளாயிருக்கிறது. ஒட்டுமொத்தமான கடலூர் மக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. சம்பவ இடத்திலேயே ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. நிவாஸ் என்கிற ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன், அதே போல் சாருமதி என்கிற பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி இறந்து போயிருக்காங்க. அப்புறம் மருத்துவமனைக்கு போய் கொண்டு போகிற வழியில் அவருடைய அந்த சாருமதியுடைய தம்பி செழியன் என்கிற ஒரு பையன் இறந்து போயிருக்கிறான். நான்கு பேர் ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த விபத்துக்கு காரணம் கேட்டை வந்து கேட் கீப்பர் வந்து பூட்டிகிட்டு இருந்தார். அவர் பூட்டும்போது அந்த தனியார் பேருந்தினுடைய ஓட்டுநர் நான் வந்து கொஞ்சம் கடந்து போய்க்கிறேன், கடந்து போன பிறகு பூட்டுங்கன்னு சொன்னார். அதுக்குள்ளே ரயில் வந்துருச்சு, விபத்துக்குள்ளாயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டார். அது காலையில் ஏழே முக்கால் மணி. கேட் கீப்பர் தூங்கிட்டார், இல்லை கேட் கீப்பர் வந்து திறக்கலை, அதை கேட்டை வந்து பூட்டலை, ரயில் வருது தெரிந்திருந்தும் அவர் வந்து கேட்டை பூட்டாமல் விட்டது தான் இந்த விபத்துக்கு காரணம் சொல்லி கேட் கீப்பர் வடநாட்டை சேர்ந்த பங்கஜ் சர்மா என்பவரை அந்த பகுதியில் இருக்க மக்கள் அடித்து அவரை வந்து அந்த அந்த ஏரியாவே அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து ரயில்வே துறை அவர் மீது வந்து ச நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ரயில்வே தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ரயில்வே கேட்டு என்பது இன்டர்லாக் இல்லாத கேட்டு, தானியங்கியாக இயங்காத கேட்டு, இதை வந்து கேட் கீப்பர் தான் இதை வந்து பூட்ட முடியும். அப்படி வந்து அவர் அதை மூடுவதற்கு முயற்சி செய்த பொழுது தனியார் பள்ளியினுடைய ஓட்டுநர் நான் கடந்து போகிறேன்னு சொன்னதாகவும், அந்த நேரத்தில் வந்த திருச்செந்தூர்லேருந்து சென்னை சென்று கொண்டிருந்த ரயில் மீது மோதி விபத்துக்குள்ளாயிருச்சு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த பகுதியில் இருந்த மக்கள்கிட்ட நாம் விசாரிக்கும் போதும் சரி, ஊடகங்களில் வர செய்தியின் அடிப்படையில் கேட் கீப்பருடைய தவறு தான். கேட் கீப்பருக்கு அந்த நேரத்தில் வண்டி வருகிறது தெரியும். அவர் வந்து ரொம்ப அசட்டையாக அவருடைய அஜாக்கிரதை, அவருடைய கவனப்பிழை தான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லு தம்பி, என்ன நடந்துன்னு.
சார், கேட்டு ஃபுல்லாக ஓப்பனில் தான் சார் இருந்தது. கேட்டும் போடவே இல்லை, சிக்னலும் எதுவும் ஓடலை. அதனால் ட்ரெயின் சவுண்டு எதுவும் வராதனால ட்ரெயின் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாதாரணமாக போகிற மாதிரி போனது.
ஆயிடுச்சு.
உன் கூட யாரெல்லாம் இருந்தா?
எங்கள் கிளாஸ் பையன் ஒருத்தன், அவங்க அக்கா, என் தம்பி.
இப்போ உங்கள் டிரைவர் தான் வந்து அந்த கேட்டை திறக்க சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் இல்லை, அது பொய். அது அவர் உட்காந்துருந்தார், அவர் தூங்கியிருந்தாரா என்னன்னு கூட தெரியல. இடித்ததுக்கப்புறம் கூட அவர் வெளியே வரவே இல்லை.
ஓகே.
எப்பொழுதும் இங்கே செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் அதனுடைய ஊழியர் எப்பொழுதெல்லாம் ரயில் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த கேட் போடுவது வழக்கம். இதற்கு முன்பாக இதே போன்று மூன்று முறை ரயில் இங்கே கடக்கின்ற நேரத்திலே இந்த கேட்டை மூடாமல் பொதுமக்கள் எல்லாம் அறிவுறுத்தி அதன் பிறகு ரயில் நிற்கப்பட்டு கேட் மூடப்பட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த விபத்திற்கு முதல் காரணம், முக்கிய காரணம் இந்த ரயில்வே கேட் கீப்பர். அவர் மெத்தனமாகவும் அலட்சியமாகவும் தூங்கியதால், அந்த கேட்டை போடாததால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதே போன்று ஏற்கனவே பல முறை நடைபெற்றும் கூட உயர் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சிய போக்கை கடைபிடித்ததால் தான் இந்த விபத்து இன்றைக்கு ஏற்பட்டு குழந்தைகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். சிக்னல் போன் பண்ணி சொல்லி அதன் பிறகுதான் கேட்டு போடுறதா சொல்லி சொல்றாங்க. இதை வந்து தானியங்கியாக ஆட்டோமேட்டிக்காக இதை இயக்குவதற்கான தொழில்நுட்பத்தை ரயில்வே துறை உடனடியாக இதிலே பயன்படுத்த வேண்டும். இந்த விபத்து நடப்பதற்கு மேலும் ஒரு முக்கியமான காரணம், இங்கே நகாய் புதியதாக சாலை அமைத்திருக்கக்கூடிய நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை கிட்டத்தட்ட பதினைந்து கிராமம் இதை கடக்க இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அவர்களுக்கான வழி இங்கே இல்லை. வழி மேம்பாலம் இல்லாததால், வழி இல்லாததால் இன்றைக்கு இந்த விபத்து இன்றைக்கு நடைபெற ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டாப் இருக்காருங்க, ஸ்டாப் தூங்கி குடிச்சிட்டு தூங்கி இருக்காரு, குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காரு. கேட்டு போடல, கேட்டு போடல, கேட்டு போடல, கேட்டு போடல, குடிச்சிட்டு படுத்துக்கிறதால கேட்டு போடல.
அதான் முதல் விபத்துக்கான முதல் காரணம்.
உயர் அதிகாரிகள் யாரும் வந்து ஆய்வு பண்ணல. இது ஏற்கனவே மூன்று நாலு முறை இங்க நடந்திருக்கு நடந்திருக்கு ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. நான் அவங்க வந்து தடுத்து நிறுத்தி கேட்டு போட சொல்றாங்க.
ஒரு விபத்து நடந்து முடிஞ்ச பிறகு இவர் மேலே தவறா அவர் மேலே தவறாங்கிற தாண்டி நம்ம ஒட்டுமொத்தமாக இதில் பார்க்க வேண்டியது ஒரு மூணு உயிர் துள்ள துடிக்க போயிருக்கிறது. ஆசை ஆசையாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி வருவாங்க என்று கனவோடு இருந்த பெற்றோர்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்த சாருமதி செலினுங்கிற அந்த செல்வங்கள் இன்னைக்கு உயிரிழந்திருக்கிறது. அதே போல் நிவாஸ் என்கிற ஆறு வயது ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையன், உண்மையிலே அதை அதை நினைச்சு கூட பார்க்க முடியல, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ரயில் அடிச்ச அடியில் கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டருக்கு ஒரு நூற்றம்பது அடிக்கு மேலே வண்டி இழுத்து வண்டி நில குலைஞ்சிருச்சு, கொலாப்ஸ் ஆயிருச்சு. வண்டிக்குள்ளே எத்தனை பேர் இருந்தாங்க, இன்னும் எத்தனை பேர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நான் காலைல ஏழை முக்கால்னால ஒரு இடத்துல ஏற்றிட்டு இன்னொரு இடத்துல மாணவர்களை ஏற்றி கொண்டு போனால் ஒம்பது மணிக்கு தான் பள்ளிக்கூடம் ஏற்றுறதுக்காக போயிருக்காங்க. அப்போ குறைந்த மாணவர்கள் தான் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது, ஒரு ஏழு எட்டு மாணவர்கள் தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓட்டுநரும் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காரு. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ரயில்வேல தென்னக ரயில்வே இருக்கட்டும், இல்லை இந்தியா முழுக்க ரயில்வே துறையில் இன்னைக்கு மிகப்பெரிய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. இன்டர்லாக் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஒருவேளை மனித பிழையின் காரணமாக, ஹியூமன் எரர் காரணமாக, ஒரு அவசர காரணமாக கேட்டை திறக்க சொல்கிறோம், நம்மளே நிறைய பேர் பார்த்துருக்கோம். ரயில் வரதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சுன்னா கேட்டை திறக்க நாங்கள் போகிறோன்னு சொல்லுவாங்க. அப்படி மனித பிழையின் காரணமாக ரை கேட்டை திறக்க சொன்னாலும் சரி, இல்லை அங்கே இருக்கக்கூடிய கேட் கீப்பர் அவர் தூங்கிட்டாலோ, இல்லை வரதுக்கு தாமதமாயிட்டாலோ, இல்லை அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாலோ, அவருக்கு ஒரு இயற்கை உபாதை ஏற்பட்டு அவர் வெளியே போனாலோ, அந்த நேரத்தில் ரயில் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரயில் வந்து ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பும் போது, இல்லை அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக் சிக்னல் அனுப்பப்பட்டு இன்டர்லாக் சிஸ்டம் என்கிற சிஸ்டம் இந்தியா முழுமைக்கும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தென்னக ரயில்வே ஒரு மிக பழமையான ரயில்வே துறை. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு ரயில்வே துறையாக தென்னக ரயில்வே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ரயில்வே துறையில் இந்தியன் ரயில்வேஸே எடுத்துக்குவோம். அப்படி அப்படிப்பட்ட ரயில்வே துறையில் இன்டர்லாக் சிஸ்டம் வந்து இன்னும் ஏன் இங்கே இன்டர்லாக் சிஸ்டம் வரப்படலை? இப்போ நீங்கள் இன்டர்லாக் சிஸ்டம் ஒன்று இருந்துச்சுன்னா இந்த விபத்துக்கு வேலையே இல்லை. ஏன்னா நீங்கள் இன்டர்லாக் இருந்தால் ரயில் கிளம்பிருச்சு, ரயில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வரும், ஆட்டோமேட்டிக்காக கேட்டு மூடிடும். எப்படி வந்து இன்றைக்கி பெரிய பெரிய நட்சத்திர விடுதிகளில், நட்சத்திர உணவகங்களில், ஹோட்டல்ஸில், ரெஸ்டாரண்ட்ஸில், அப்புறம் வந்து பெரிய பெரிய துணிக்கடைகளில் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்கும். நம்ம போனால் ஓப்பன் ஆகும், நம்ம போய் முடிஞ்சது திருப்பி மூடிக்கும். இது ஒரு ஒரு பாதுகாப்புக்காக, அங்கேருந்து ஏசி வெளியிட கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக வச்சுருக்காங்க. அப்புறம் செக்யூரிட்டி ரீசனுக்காக வச்சுருக்காங்க. அதே போல் இப்படி மனித பிழை ஏற்படுறதுக்காக தான் இந்த இன்டர்லாக் சிஸ்டத்தை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இன்டர்லாக் சிஸ்டம் இங்கே இல்லைன்றாங்க. அது எப்படி ஒரு விபத்து நட நடைபெற இடத்துல இன்டர்லாக் சிஸ்டம் இல்லைன்னு அப்படின்னு தெரிய வருது? இங்கே நாங்கள் உருவாக்கியிருக்கோம், இந்தியா முழுக்க ரயில்வே துறையில் இன்டர்லாக் சிஸ்டம் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு பக்கம் அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு அதுக்கான வேலைகள் நடைபெறுவதாக செய்தி வருது. இன்னொரு பக்கம் விபத்து நடந்தால் தான் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய கேட்டு கிடையாது, இது வந்து மேனுவலாக இயக்கக்கூடிய கேட்டு. அப்படி விபத்து நடப்புற இடத்துலலாம் எப்படி மேனுவலான கேட்டு இருக்கு? சரி, இன்டர்லாக் சிஸ்டம் இல்லை, இது மேனுவல் சிஸ்டம் தான், இல்லை கேட் கீப்பர் தான் இயக்கணும் அப்படின்னா கூட ரயிலில் ஒரு கவாச் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இதுதான் வந்து அங்கே ஒரிசால ஒரு பெரிய விபத்து ஏற்படும் போது அங்கே வந்து கவாச் சிஸ்டம் வேலை செய்யலைன்னாங்க. அதுக்கப்புறமாவது இந்தியா முழுக்கூடிய எல்லா ரயிலையும் கவாச்சு பொறுத்தவரைக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னாங்க. அது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ கேட் கீப்பர் தூங்கிட்டாரு, இல்லை இந்த ஓட்டுநர் வந்து தனியார் பேருடைய ஓட்டுநர் வந்து அவசரமாக கேட்டை திறக்க சொன்னார். அங்கே வந்து இது இல்லை, இன்டர்லாக் சிஸ்டம் இல்லை, மேனுவலாக இயங்கக்கூடிய கேட்டுன்னு வச்சுக்குவோம். ரயிலில் கவாச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கவாச் சிஸ்டம் ஐம்பது அடி நூறு அடி இல்லை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஒரு யானை கிராஸ் ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு கல் இருக்குது அப்படின்னா அது சென்சார் மூலியமாக உணர்ந்து கொண்டு ரயிலுடைய வேகத்தை குறைக்க ஆரம்பிக்கும். வேகத்தை குறைச்சும் போது அங்கே ஏதாவது ஒன்று பெரிய பொருள் இருக்குது, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஒரு ஒரு வண்டி நிற்கிது, ஒரு ஒரு மாட்டு வண்டி நிற்கிது, ஒரு மாடு நிற்கிது, ஒரு யானை நிற்கிது அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரயிலுடைய வேகம் குறையும். பக்கத்தில் பார்த்துட்டு உடனே பிரேக் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போய்கிட்டு இருக்கும்போது, எண்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு பிரேக் போடுறது கஷ்டம். பிரேக் போட்டால் வண்டி மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிரும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பயணிகளுடைய உயிருக்கு ஆபத்து. இங்கே இருக்கக்கூடிய வண்டியில் இருக்கக்கூடிய நாலு பேரா இல்லை ஆயிரக்கணக்கான பயணிகள்னு பார்த்தா ஒரு ரயிலை இயக்கக்கூடிய ஒரு நபர் அவர் ஒட்டுமொத்தமான ரயிலை காப்பாற்ற முயற்சி பண்ணுவார். ஆனால் இந்த கவாச் சிஸ்டம் முழுமையாக இயங்கியிருந்தால், இயக்கப்பட்டிருந்தால், அது இந்த வண்டியில் இருந்திருந்தால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்காது. வண்டி ஆட்டோமேட்டிக்காக வேகத்தை குறைக்கும், பக்கத்தை பார்த்துட்டு முழுமையாக வண்டியை நிறுத்த முடியும். அது ஏன் இயங்கலை? கவாச்சும் இல்லை, இன்டர்லாக்கும் இல்லை. அப்படின்னா இது யாருடைய தவறு? ஒரு ஹியூமன் எரர், மேனுவல் எரர், ஒரு மனித தவறுகள் நடைபெறுவது என்பது இயல்பு தான். எல் எந்த பங்கஜ், அந்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவோ இல்லை இந்த தனியார் வண்டியை ஓட்டு இயக்க ஓட்டுநரோ இந்த விபத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. யாரும் வந்து இயல்பு அப்படி நினைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. மனித தவறு. இந்த மனித தவறை சரி பண்ணத்தானையா நவீன தொழில்நுட்பத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. இந்த மனித தவறை சரி பண்ணத்தானே எத்தனையோ நவீன கண்டுபிடிக்க உருவாக்கப்பட்டிருக்கு. அதை ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறதான் இப்போ இருக்க கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு சாலைகளை இணைப்பதற்கு நான்கு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலையை மத்திய அரசு, மாநில அரசு பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்கி போடுகிறது. தேவையற்ற இடங்கள்ல தனியார் முதலாளிகளுக்காக சாலை போடுகிற இந்த அரசுகள் கப்பலுக்கு கப்பல் துறை கப்பல் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து பெரிய பெரிய கண்டெய்னர்களை ஏற்றி கொண்டு வந்து அந்த ஒரு தொழிற்சாலைக்கு சாலைகள் போடக்கூடிய அரசுகள், தொழிற்சாலையிலிருந்து ஏர்போர்ட்டுக்கு சாலைகளை போடக்கூடிய அரசுகள், தொழிற்சாலை மிகுந்த இடத்திலிருந்து நாகரிகமாக அடைந்த நகரங்களுக்கு சாலைகளை விரிவாக்கம் செய்யக்கூடிய அரசுகள், மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய, தொடர்ச்சியாக ரயில்கள் வந்து செல்லக்கூடிய, அதுவும் அதிகாலையில் பள்ளிக்கூடங்கள் வே வாகனங்கள் அதிகமாக செல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு மேம்பாலத்தை உருவாக்கியிருந்தா இந்த விபத்து நடந்திருக்குமா? இப்பொழுது மரியாதைக்குரிய கடலூர் மாவட்ட ஆட்சியர் இங்கே வந்து ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கான திட்ட பணிகளை உருவாக்கி, அதுக்கு ஒரு திட்டக்குழுவை உருவாக்கி, அதற்கான நிதியை ஒதுக்கி அதுக்கு ரயில்வே மேம்பாலம் அமைக்கணும். நீங்கள் ரயில்வே மேம்பாலம் அமைக்கணும்னா இங்கே ஒரு நிவாசோ ஒரு செல்லியனோ ஒரு சாருமதியோ இறந்து போகணுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் மரணம் நிகழும் போது மட்டும் ஒரு புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்போம். ஒவ்வொரு முறையும் மகள் நிகழும் போது மட்டும் இங்கே ஸ்பீட் பிரேக்கர் பொருத்தப்படும். இது விபத்து பகுதி பார்த்து செல்லவும், இது பள்ளி பகுதி பார்த்து செல்லவும், இது விபத்துகள் அதிக மிகுதி கவனமாக செல்லவும். அதுக்கு ஒரு விபத்து நடக்கணும், அதுக்கு ஒருத்தன் உயிர் பலியாகணும், அது ஒரு குடும்பமே நிற்கதியாக நிற்கணுமா? அதுக்கு முன்னாடியே வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் என்பது போல, prevention is better than cure என்பது போல, வரும் முன்னே இது சாலை ஒரு அதிகம் நெருக்கமுள்ள பகுதி, பள்ளிக்கூட வாகனங்கள் போகுது, தொடர் வண்டி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்து இதில் இன்டர்லாக் இல்லை, இது மேனுவலாக இயங்கக்கூடியது, நாளைக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு நடந்தால் எங்களுக்கு விபத்து நடைபெற போகுதுன்னு முன்கூட்டியே அறிஞ்சுதானே எத்தனை ஆயிரம் கோடிடா கடலூரில் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சர் பெருமக்களும் வச்சிருக்கீங்க. ஒரு பாலம் கட்டுறதுக்கு அதிகபட்சம் எவ்வளவு செலவாயிர போகுது? ஒரு இருபது லட்சம், ஒரு ஐம்பது லட்சம், ஒரு ஐம்பது லட்சத்தை ஒரு பாலத்தை போட்டிருந்தா இந்த உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. அப்போ பாலம் இல்லை, இன்டர்லாக் இல்லை, கவாச்சி வேலை செய்யலை, இது யாரின் தவறு? வழக்கம் போல தமிழ்நாடு அரசு இறந்த அந்த மாணவிகளுடைய குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சமும், பாதிக்கப்பட்டவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயோ அறி அறிவிச்சிருக்காங்க. எப்போதும் போல யார் இறந்து போனாலும் ஐந்து லட்சம் ரூபாய் அறிவிப்பாங்க. இல்லை பத்து லட்ச ரூபா கள்ளச்சாராயம் மரணம்னா பத்து லட்சம், விபத்து இறந்தால் அஞ்சு லட்சம், போலீஸ் அடித்து இறந்தால் அஞ்சு லட்சம் அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட் வச்சுருப்பாங்க. அதை ஒதுக்கிறாங்க. மத்திய அரசு இந்த குடும்பத்துக்கு இன்னொரு அஞ்சு லட்சம் கூட கொடுக்கலாம். இது இந்த குடும்பத்தாரை தற்காலிக பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்துருமா? நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வழிகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்துருமா? கோராயிரம் கோடி கொட்டு கொடுத்தாலும் சாருமதியும் செழியனையும் அந்த நிவாசையும் அந்த குடும்பத்தாருக்கு திருப்பி கொடுக்க முடியுமா? இன்னும் ஒரு நாலு உயிர் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க மீண்டு வரணும், அவங்க எந்த பாதிப்பு இல்லாமல் வரணுங்கிறது நம்முடைய வேண்டுதல். ஆனால் ஒரு ஒரு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் அவங்க சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த குடும்பத்தாருக்கு யார் பதில் சொல்ல போகிறாங்க? இந்தியாவில் தொழில்நுட்பம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, செவ்வாயில் போய் கால் வைக்கிறாங்க, நிலாவின் தென் துருவத்தில் கால் வைக்கிறாங்க. நிலாவில் போய் வாழ முடியுமா? அங்கே தண்ணீர் இருக்கிறதா, காற்று இருக்கிறதா என்று ஆராய்ச்சிகள் விடுறாங்க. அதுக்கு பலாயிரம் கோடிகளை கொட்டி ஒரு துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய எத்தனையோ தொழில் ஒரு விஞ்ஞானிகள் உருவாயிருக்காங்க, மிகப்பெரிய பொறியாளர் இருக்காங்க. அவங்களை வைத்துக்கொண்டு ஒரு தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இன்டர்லாக் சிஸ்டம், ஒரு தொழில்நுட்பம் இருக்கிறது, கவாச் சிஸ்டம். அது இங்கே ஏன் செயல்படலை, ஏன் இன்னும் செயல்படுத்தலை அப்படிங்கிறதான் நம்ம கேள்வி. இனியாவது ஒவ்வொரு விபத்திலும் சொல்ற, இனியாவது இந்தியாவில் இது போல மனித பிழையின் காரணமாக ஒரு விபத்து நடைபெறாமல் இருப்பதற்கு இனியாவது இந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்துங்க. இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்டுகளை இன்டர்லாக் சிஸ்டத்தை உருவாக்குங்க, கவாச் சிஸ்டத்தை கொண்டு வாங்க. இனி ஒரு உயிர் இது போல மனித பிழையால் போகக்கூடாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.